இருக்கிறார்கள். அவரவருக்கு தகுந்தால் போல் இருக்க இருப்பிடம் உண்ண உணவு வசதி அனைத்து ஏற்பாடு நடந்து வருகிறது.
என்ன ஐயா,
மன நேரம் நெருங்கிறது, மனமேடை அமர்த்தணும். என்னடா செய்திருக்க?
மொத்தம் என் தலைமை தான் நடக்குது.
உன் தலைமையில அவள் இடம் இருக்குது.
இல்லைங்க, என்னுடைய தலைமையில் திருமணம் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறேன்.
மணமேடை அமர்த்த முதல்ல.
ஆகட்டும் ஐயா, இது பிடிங்க. தங்கச்சி கல்யாணம் சிறப்பா இருக்கணும். மன மேடை தயார்.
சரி, விரைவே சென்று மன கோலத்தோடு பாண்டியனை மனவரை கழிப்போம்.
ஆகட்டும் ஐயா. மாப்பிள மாப்பிள, மணமகனே மருமகனே வா வா, உன் பீச கால
யாரு பேசுகால எடுத்து வச்சுக்கோ.
அவசரத்துல சொல்லிட்டேன் ஐயா, இப்ப சரியா சொல்லிடுவேன்.
ஆகட்டும்.
மணமகனே மருமகனே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்தி வா வா, உணவிருக்கும் குலமகனே வா வா, உன் போன காலை
டேய், யார் அவன்?
யாருக்கு போன காலம்?
கோவில் வாசல் திறந்து வைப்போம்.
கோயில் வாசல் பொழந்து வைப்பேன் வா,
டேய், பொழுதுலடா திறந்து.
இடிச்சு வச்சிரு.
திறந்து வைப்பேன் ஐயா.
வண்டி அமரு,
மணமேடை மணமகன் தயார்.
வண்டி அமர்ந்தாச்சா?
அவன் மாப்பிள்ளை தயாரா இருக்காரு.
விரைவே சென்று என் மகள் பூவை திருமண கோலத்தோடு அழைத்து வா.
அப்படியா? சரிங்க ஐயா. அம்மா குழந்தை வாராயோ, கோழி வாராயோ, வரமெல்ல பொறுக்க வாராயோ, நீ வரமெல்ல பொறுக்க வாராயோ, எனக்கு வெள்ள முட்டை இரண்டு தாராயோ.
ஐயா, எதுக்கு?
ஆம்லெட் போட்டாங்க.
அது என்ன குறிப்பா ரெண்டு மூணு கேக்குற? நேரம் நேரம் கேட்கறது.
ஐயா,
வாழ்க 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 மணமக்கள், வாழ்க வாழ்க. பாண்டியா பிடிதாலே காட்டி வாழ்க வாழ்க வாழ்க.
ஐயோ, எவனா பாதி கல்யாணத்துல பொங்கல் துண்ண வந்துக்கிறானே.
என்னடா அது? பாதி கல்யாணத்துக்கு பொங்கு சொல்லுவாங்க.
இது இட்லி கொடுத்தா துண்ணா, பாதி இட்லி துண்ணுவான்.
ஏய், எங்களுக்கு
தண்ணி
மாமா
பாண்டிய என் மகள் பூங்குழலின் கழுத்தில் தாலி கட்டும் நேரத்தில் நிறுத்துங்க மாமா திருமணம் சென்று உரைத்த காரணம்.
மாமா, திருமணத்தை யார் நிறுத்துன்னு கேக்குற?
ஆமாடா.
மாமா, பூங்குழலுக்கு எனக்கும் ரொம்ப நாளாவே கள்ள காதல் மாமா.
டேய், என்ன வார்த்தை பேசுற நீ?
எது?
என் மகள் பூங்குழலி உனக்கு கள்ளக்காதலா?
ஆமா
டேய், எந்த ஆதாரத்தை வச்சுடா இந்த வார்த்தையை நீ சொல்ற?
மாமா, ஆதாரம் இல்லாமல் வாதாட மாட்டான் இந்த சங்கிலி தேவன்.
என்ன ஆதாரம்? என்ன ஆதாரம் இருக்கிறது?
மாமா, பூங்குழலி அவள் கைப்பட எனக்காக எழுதிய காதல் கடிதம் பாருங்கள் மாமா.
என்னது? என் மகள் உனக்காக அவள் கால் கைப்படவா?
அவள் கைப்பட எனக்காக எழுதிய காதல் கடிதம் மாமா.
என்னடா இது வேடிக்கையாக இருக்கிறது?
அன்புள்ள காதலன் சங்கிலி தேவனுக்கு உன் அன்பை மறவாத அன்பு காதலி எழுதும் கடிதம் என்னவென்றால், நாம் இருவரும் சந்தோஷமாக இருந்த நாட்களை எண்ணி பார்க்கிறேன்.
மன்னா காட்டு பையன்.
ஆற்றங்கரை ஓரம் ஒரு நாள், காமராசர் பூங்காவில் ஒரு நாள், முள்வேலி தோப்பில் ஒரு நாள், பூஞ்சோலையில் ஒரு நாள், இப்படியெல்லாம் நாம் இருவரும் சந்தோஷமாய் ஆடி பாடி கழித்த நாட்கள் எண்ணி பார்க்கிறேன். இப்படிக்கு உன் அன்பை மறவாத அன்பு காதலி பூங்குழலி.
அடி பாவி பூங்குழலி, இப்படி ஏமாற்றுவாய் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை.
நான் எந்த தவறு
அடி, எத்தனை நாளாய் காத்துக் கொண்டிருந்தாய் என்னை இப்படி ஏமாற்ற வேண்டும் என்று. நான் எவ்வளவு எடுத்து உரைத்து வேண்டாம் அடி வேண்டாம், நானோ தாழ்ந்தவன் நீங்களோ உயர்ந்த குடும்பத்தில் பிறந்தவன் வேண்டாம் என்று எடுத்துரைத்தேனே.
இல்லை அத்தா.
வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என்றால் மண்ணோடு என்று என் ஆசை வார்த்தைகளை அள்ளி வீசிவிட்டு மனமேடை வரை வர வைத்து விட்டு இப்படி ஏமாற்றி விட்டேன். பாவி, வேண்டாம், இனிமேல் இந்த திருமணம் வேண்டாம், நீ எனக்கு வேண்டாம், இனிமேல் என் முகத்தில் முழிக்க வேண்டாம்.
அப்பா,
இந்த கடிதம் யாரம்மா எழுதியது?
நான் தான் அப்பா எழுதினேன்.
சங்கிலி தேவனுக்கு காதல் கடிதம் உன் கைப்பட.
நான் தான் எழுதினேன். ஆனால் தவறு ஒன்றும் கிடையாதப்பா.
அவர் இல்லையா?
மாமா, நடந்த உண்மை என் தந்தையிடம் எடுத்துரைக்குங்கள் மாமா.
உங்களுக்கு அப்பாக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு.
என்ன
நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லம்மா இதுல.
மாமா பொய் உரைக்கின்றார் அப்பா. என் மீது உள்ள ஆசையால் மாமா பொய் உரைக்கின்றார். நம்பாதீர்கள் அப்பா,
உன் கைப்பட சங்கிலித்தேவனுக்கு காதல் கடிதத்தை எழுதி கொடுத்திருக்க
ஆராய்ந்து பாருங்கள் அப்பா. மாமா பொய் உரைக்கின்றார் அப்பா.
எத்தனை நாள் காத்திருந்தேன் என்னுடைய குடும்ப கௌரவத்தை இப்படி நட்ட நடு வீதிக்கு கொண்டு வருவது
என்ன நானா? அப்பா அப்பா,
என் மகளாளி ஒருவரும் கையடி, ஒருவரும் கையடி, உயிரோடு வஞ்சனை செய்கிறார். பாட்டி வந்த பாவி பாட்டி வந்த காதலியை இன்று பாலை செஞ்சிடும் பாவி நீதானே, பாலை செஞ்சிடும் பாவி நீதானே, காதலியே குணநாயகி மகளாளி.
கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூ.